என்னோட பேர் கோசல் ராம். இந்த கடை வந்து நம்ம கடையாக ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. மதுரவாயல் ஜானகி நகர் மெயின் ரோட்ல இருக்கு.
கடையோட பேர் என்ன?
கடை பேர் வந்து ஜோதி நாட்டு மருந்து கடை. ஜோதி ட்ரேடர்ஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம கொஞ்சம் ஹோல்சேலாகவும் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து டீல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ சில பொருட்கள்லாம் வந்து கொல்லிமலையிலேருந்து வருதா?
கொல்லிமலையிலேருந்து இப்போ எல்லாமே டைரெக்டாக பாரிஸ் தான் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹப்.
ஆ.
ஸோ அதனால வந்து அங்கே போய் தான் நம்ம எல்லா பொருட்களும் வாங்கணும்னு இல்லை, எல்லாமே வந்து பாரிஸ், கோயம்பேடு போன்ற இடங்களுக்கு வந்துடும். அங்கேருந்து எடுத்துக்கலாம். இன்னும் சில பொருட்கள், குறிப்பாக சில பொருட்கள்லாம் வந்து நாங்கள் அந்தந்த ஊர்கள்ல இருந்து தான் வாங்குறோம். அந்தந்த ஊர் மார்க்கெட்ல இருந்தும் அந்தந்த ஊர் கடைகள்ல இருந்து நேரடி வியாபாரிகள்கிட்ட இருந்து நாங்கள் நேரடியாகவும் வாங்கிட்டு இருக்கிறோம் ஒரு சில பொருட்கள்.
இப்போ ஒன்றரை வருஷத்துல எவ்வளவு கஸ்டமர் இருப்பாங்க?
இந்த அதை நான் சொன்னேன் இல்லையா, ஒன்றரை வருஷங்கிறது இந்த கடையை ஆரம்பிச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாவே வந்து இதை நம்ம தனிப்பட்ட முறையில் எங்கள் வீட்டிலேயே வச்சு நாங்கள் தனிப்பட்ட முறையில் யாகங்களுக்கு, கோயிலுக்கு தேவையானது, கணபதி ஹோமம், பூஜைகளுக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தோம். அதனால அப்போலேருந்து எங்களுக்கு வந்து அந்த கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்ம வீட்டில் தனிப்பட்ட முறையில் வச்சு செஞ்சதை வந்து நம்ம ஒரு கடையாக வச்சு ஆரம்பிப்போமேன்னு வந்தோம். இந்த மதுரவாயல் சீமாத்தம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த தெரு மக்களாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வரவங்களா இருக்கட்டும், வேலம்மாள் ஸ்கூல், எவர்வின் ஸ்கூல் போன்ற எல்லா பேரண்ட்ஸு எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இங்கே ஒரு கடை இருக்குன்றதை இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால பரவலாக எல்லாரும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆன்மீகத்தில் பற்றுக்கு எனக்கு வந்து நிறைய இருக்கு. நான் தமிழ் வழியில தேவாரம், திருவாசகம், ஆஹ் திருமுறைகள் பாடி திருமணம், கணபதி ஹோமம் போன்ற சடங்குகள் எல்லாமே வந்து நாங்கள் பண்ணுறோம். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் டிப்ளமா இன் தமிழ் அர்ச்சகர் வகுப்பு முடிச்சிருக்கேன். அதை தொடர்ந்து என்னுடைய திருமணமும் தமிழ் வழியில தான் நடந்தது. அதுவே ஒரு ஆர்வம்னு சொல்லலாம். அதுக்கு எங்கள் மாமனார் தான் அடிப்படையாக இருந்து குன்றக்குடி ஆதீனம் மூலமாக அவர்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க எங்கள் மாமனார். தமிழ் வழியில சடங்குகள் பண்றதுனால முதல்ல எங்கள் அளவில் நாங்கள் எங்கள் அடியார்கள் எல்லாருக்கும் நாங்கள் அந்த பொருளை கொடுக்க ஆரம்பிச்சு சைவ முறைப்படி நம்ம இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படிதான் நம்ம ஆன்மீகத்துக்குள்ள நாங்கள் உள்ள வந்திருக்கோம். ஆன்மீகம் என்பது ஒரு கடல், நம்ம ஒரு சின்ன பகுதி.
இப்போ இது வந்து மன திருப்திக்காக பண்றீங்களா இல்ல பண திருப்திக்காக பண்றீங்களா?
இதுல ரெண்டுமே இருக்கு. வாழ்வாதாரமும் இதுல முக்கியம். அது போக வந்து நம்ம கொடுக்குற பொருட்கள் வந்து நம்ம வெளியில நிறைய பொருட்கள் வாங்குறோம் மற்ற கடைகள்ல. வாங்கும் போது அதுல சில தர குறைபாடுகள் அதெல்லாம் இருந்தது. சரி, நம்ம ஏன் வந்து நம்ம கொடுக்குற இடங்கள்ல நம்ம கொடுக்குற பொருளை வந்து தரமா கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சு அப்படி கொண்டு வந்து மன திருப்திக்காகவும் இந்த பொருட்கள் மூலமா வருமானம் அப்படிங்கிறது நம்ம இது ஒரு பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது ரெண்டுமே தான், இந்த ரெண்டுமே கலந்தது தான் வந்து இந்த கடையினுடைய அமைப்பு கொள்கை. ஜோதி நாட்டு மருந்து கடை மதுரவாயல் ஜானகி நகர் பிரதான சாலைக்கு அமைந்திருக்கு. சீமாத்தம்மன் கோயிலுக்கு பக்கத்து கடை தான் இந்த ஜோதி நாட்டு மருந்து கடை.
பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அம்மன் பாவாடைகள்லேருந்து விநாயகர் துண்டிலிருந்து சாமி புடவைகளிலிருந்து அனைத்தும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்த ஆயுர்வேத மருந்துகள் இது எல்லாமே வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு, கிரகப்பிரவேசம், திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு சென்னை முழுக்க நீங்கள் உங்கள் தேவைகளை, பூஜை சாமான் தேவைகளை நீங்கள் எங்களுடைய செல் நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கோ அல்லது திருமண மண்டபத்துக்கோ நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். ஆதரவு கொடுங்கள். வாழ்க வளமுடன். பூஜை பொருட்களான மஞ்சள், ஊதுபத்தி, குங்குமம், சூடம் இதெல்லாம் தாண்டி சித்த ஆயுர்வேத மருந்துகள், இதில் வந்து ட்ரை ஹெர்ப்ஸு, ட்ரை சீட்ஸு, அது போக மூலிகை பொடிகள், லேகியம், கஷாயம், சூரணம் இது போன்ற அனைத்துமே வந்து முன்னணி பிராண்ட் எஸ்கேஎம், இம்காப்ஸு, கவிராஜ் ஃபார்மசி போன்ற முன்னணி நிறுவனங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து நாம் வச்சுருக்கோம். ட்ரை ஹெர்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் யாகத்துக்காக இருக்கட்டும், மருத்துவ குணங்கள் சேர்ந்த ரோஜா இதழ், ஆவாரம் பூ, சீந்தில் கொடி, அதிமதுரம் இது போன்ற அனைத்துமே வந்து ட்ரை ஹெர்ப்ஸு. ட்ரை சீட்ஸை பொறுத்த வரைக்கும் சியா விதை, கருஞ்சீரக விதை, ஆலியம் விதை அப்படின்னு நிறைய விதை வகைகள், இது போக மூலிகை பொடிகள் கிட்டத்தட்ட அந்த போர்டில் இருக்கிறது கொஞ்சமாக தான் நம்ம போட்டிருக்கோம். இது போக கிட்டத்தட்ட நூற்றம்பது வகையான மூலிகை பொடிகள் தற்சமயம் இந்த கடையில் கிடைக்கும். ஐம்பது கிராம் பாக்கெட்டுகள், நூறு கிராம் பாக்கெட்டாக கிடைக்கும்.
அதிசய மூலிகைகள்லாம் உங்க கையில கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அதிசய மூலிகைகள் வந்து இது இந்த ஏரியால எ எப்படி மூவ் ஆகுதோ அதை பொறுத்து தான் நாங்கள் இப்போதைக்கு வந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம். சில பேர் குறிப்பாக ஒரு சில பொருட்கள் கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது அது எங்கே கிடைக்குதோ அதை நம்ம வந்து வாங்கி கொடுக்குறோம்.
பணத்தை கொண்டு வரக்கூடிய பொருட்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எதுங்க பணம்?
பணத்தை கொண்டு வரக்கூடிய
பணத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத விட நம்ம பணம் வந்து தேவையில்லாமல் செலவாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆஹ் கண் திருஷ்டி போன்ற விஷயங்கள் எல்லாம் குறைக்கிறதுக்கான ஆஹ் பேய் மிரட்டி திரி, ஆஹ் கவிழ்தும்பைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி திரிகள், அதுக்காக போடக்கூடிய சாம்பிராணி பொடிகள், அதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் வந்து வாரம் ஒரு முறை பஞ்சகவ்ய விளக்கு போன்ற விஷயங்கள்லாம் நம்ம ஏற்றி திருமுறைகளையும் தேவார திருவாசகங்களையும் நம்ம வந்து தினமும் வீட்டில் வந்து படித்து அதோடு சேர்த்து இந்த திருவிளக்கு ஏற்றி இறைவனை வழிபாடு செய்வதன் மூலமாக பண வரவு மட்டுமல்ல, இம்மைக்கு செல்வமும் மறுமைக்கு வீடும் இரண்டுமே வந்து கிடைக்கும்.
ஆஹ் இப்ப இந்துக்களுக்கு மட்டும்தான் இங்க பொருள் இருக்கா, இல்ல மற்ற மொழி மக்களுக்கும் ஜாதி மக்களுக்கும் உண்டா?
பூஜையை பொறுத்த வரைக்கும் சைவர்கள், அதாவது இறை வழிபாடு செய்கிறவங்க தான் வாங்குறாங்க. மற்றபடி மனித உயிர்கள் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளுக்கும் அதற்கு தேவையான மூலிகை பொடிகள், சைவ சித்த முறைப்படியும் ஆயுர்வேத முறைப்படியும் தேவைப்படக்கூடிய அனைத்து மூலிகைகளும் கிடைக்குது. அதனால இது வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் கிடையாது. நாட்டு மருந்து அப்படிங்கிறது அது வந்து ஒரு கடல். அதுல வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம வச்சிருக்கிறது ஒரு சிறிய ஒரு பங்கு தான். இந்த இடத்துல எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய கால சூழலில் ஏற்படக்கூடிய நோய்கள், வெயில் காலத்துல ஒரு சில நோய்கள் வியாதிகள் வரும், மழை காலம் குளிர்காலத்துக்கு ஒரு விதமான நோய்கள் வரும். அந்தந்த காலகட்டத்துக்குரிய நோய்களுக்குரிய அனைத்து வயதினர், குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தேவைப்படக்கூடிய மூலிகைகள் எல்லாமே இங்கே இருக்கு.
ஆஹ் இப்போ ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருள் என்ன இருக்கு?
ஆரோக்கியமா பார்த்தீங்கன்னா ஆஹ் பொதுவாக ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னா அதுக்கு தேவையான லேகியங்கள், தாதுகல்ப லேகியம், அது வந்து எல்லா வயதினருக்கும். இப்போ குழந்தைங்களுக்குன்னா மால்ட் இருக்கு, சத்து மாவு இருக்கு, சத்து மாவு வந்து அரைச்ச மாவும் இருக்கு, மூங்கில் அரிசி சத்து மாவு, எலும்பு சத்து கொடுக்கக்கூடிய மூங்கில் அரிசியில செஞ்ச சத்து மாவுகள் குறிப்பா வந்து இங்க கிடைக்கும். இது போக வந்து நம்ம மருத்துவ ஆலோசனையும் கொடுக்குறோம். என்னோட மனைவி வந்து எம்டி சித்தா டாக்டர், அவங்க டாக்டர் சக்திபாலா, அவங்களும் வந்து மாலை நேரத்துல ஒரு கன்சல்டிங் மாதிரி இங்க வருவாங்க. இங்க வந்து ஒரு பொதுவாக பிரச்சனைகள் வரவங்க வந்து சாயங்கால நேரத்துல ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள அவங்க வரும்பொழுது அவங்களுடைய ஆலோசனைப்படி சில மருந்துகளும் நம்ம கொடுக்குறோம்.
ஆஹ் எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் என்ன எண்ணெய்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானது?
எண்ணெய் எல்லாமே அங்கே எழுதியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ம் நான் சொல்லிட்டேன்.
எண்ணெயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏத்துறதுக்கு எள்ளு எண்ணெய், இலுப்ப எண்ணெய், இது முக்கியமா இது ரெண்டு தான் வந்து விளக்கு ஏத்துறதுக்கு. இன்னைக்கு எல்லாமே வந்து இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவுமே நம்ம கடையில கிடைக்கும். அது இல்லாமல் புங்க எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய் போன்ற அனைத்து எண்ணெய் வகைகள் எல்லாமே வந்து ஐம்பது எம்எல்ல இருந்து நூறு எம்எல் பாட்டில இருந்து அரை லிட்டர் ஒரு லிட்டர் வரைக்கும் கிடைக்கும். தேங்காய் எண்ணெயிலிருந்து சாப்பிடக்கூடிய அக்மார்க் நல்லெண்ணெயிலிருந்து அனைத்து விதமான எண்ணெய் வகைகளுமே இங்க கிடைக்கும்.
இப்போ மக்கள் இப்போ பழைய கால மெத்தடுக்கு மாறி இருக்காங்களா?
நிச்சயமா மாறி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு நாள்பட்ட நோய்கள் எல்லாருமே நிறைய இடங்களுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இந்த கடைக்கு வராங்க. இந்த கடைன்னு இல்லை, பொதுவாகவே இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள்ல பல நாள்பட்ட வியாதிகள் அதற்கான தீர்வுகள் வந்து இங்கே தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கறது பார்த்தீங்கன்னா ரா ஹெர்பு தான் கேட்குறாங்க. நேரடியாக அந்த மூலிகையே நேரடியாகவே வாங்கி அவங்களே அரைச்சிக்கிறேன், அவங்களே நான் பொடி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் வாங்குறாங்க. அவங்களுக்கே வந்து இந்த முறைகள் எல்லாம் வந்து சின்ன சின்னதாக இந்த யூடியூப்ல எல்லாரும் பார்த்துட்டு அவங்களே வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால மா மாடர்ன் மெடிசன் என்னதான் இருந்தாலும் நாள்பட்ட நோய்களுக்கு வியாதிகளுக்குரிய அவங்களாவே தயார் பண்ணிக்கக்கூடிய வீட்டிலேயே செஞ்சுக்கக்கூடிய மூலிகைகளை வந்து எல்லாருமே நாடி வராங்க. அதனால வந்து இது பாரம்பரிய முறை அப்படிங்கிறதுக்கு நிச்சயமா மாறிட்டு வராங்க. அதுதான் இப்போ தற்கால முறையாகவே மாறிட்டு இருக்கு.
ஆஹ் இப்போ இங்க பொறுத்தவரையில நம்ம கிட்ட பொறுத்தவரையில ஆர்டர் பண்ணா சில நேரத்துல சில பொருட்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இங்கே வந்து கடைக்கு ரெகுலராக வர்ற கஸ்டமர்ஸ் அவங்க வந்து ஒரு குரூப்பாக இருக்காங்க. இது போக எங்கெங்கெல்லாம் கணபதி ஹோமம், புதுமனை புவிழா, அறுபதாம் கல்யாணம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ சென்னையை பொறுத்த வரைக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அடியார்கள், நம்ம சைவ அடியார்கள் இருக்காங்க. அவங்க மூலமாக எங்களுக்கு ஃபோன்லேயே ஆர்டர் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவாங்க. பக்கமாக இருந்தால் நாங்களே நேரடியாக கொண்டு போய் கொடுத்துருவோம். மற்றபடி கொஞ்சம் தூரமாக இருந்தால் நம்ம ஓட்டுற ரேப்பிடோ, டன்ஸோ எதுலையாவது நம்ம போட்டு பார்சல் பண்ணி அட்டைப்பொட்டிலையோ இல்லை சாக்லேயோ போட்டு வீட்டுக்கே வந்து நம்ம டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கோம் சென்னை முழுக்க.